துஆ அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் அடிமைத்தனம், பிரார்த்தனை தான் வணக்கம் அப்படி என்று சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில இஸ்லாமிய அதாவது அறிஞர்கள், அதே போல ஆரம்பகால சலஃபுகள் எல்லாம் இறைவனை எந்த வகையிலெல்லாம் எனக்கு புகழ முடியும் என்ற அழகிய வார்த்தைகளை தேடினார்கள். எந்த வகையிலெல்லாம் பிரார்த்தனை செய்ய முடியும் என்று அழகான பிரார்த்தனைகளை தேடினார்கள். எதன் காரணமாக என்றால் அதன் ஊடாக நான் இறைவனுக்கு அடிமை என்பதை என்னென்ன வார்த்தைகள் ஊடாகலாம் எனக்கு சொல்லலாம், அதுக்கான அழகிய வார்த்தைகள் என்னென்ன, எப்படியான வார்த்தைகள் மூலமெல்லாம் எனது அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தலாம் அப்படி என்றது. உதாரணமா அதாவது ஃபலவுலா அன்னஹு கான மினல் முசப்பிஹீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இல்லாமல் இருந்தால், அல்லாஹ் தஆலா சொல்றான் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக அவர் இல்லாமல் இருந்தால் என்றா அல்லாஹ் எப்பொழுதும் தூய்மையானவன் தான். யார் தூய்மை என்று சொல்லாட்டி அல்லாஹ் தூய்மையானவன். ஆனா ஒரு அடியான் தன்னை தூய்மைப்படுத்துகிற நேரத்தில் அவன் அடிமை என்று ஒத்துக்கொள்கிறான் என்பதனால அல்லாஹ் அதை என்ன செய்யறான், அவன் அங்கீகரிக்கிறான். அவர் எப்படி சொன்னாரு? லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரிய நான் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, சுப்ஹானக், நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவன் அப்படின்றது. இதை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்காம எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தா நம்ம யோசிப்போம், நம்ம என்ன அநியாயம் செஞ்சோம், மனிதன் சிந்தனையில வருது. நீங்க சிலரை கேட்கலாம், தௌபா செய்யுங்கன்னு சொன்னா ஓகே தௌபா செய்ய, பாவம்ன்ட்டு நான் பெருசா எனக்கு செஞ்ச மாதிரிலாம் அவ்வளோ பெரிய ஒரு ஞாபகமெல்லாம் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா ஏதாவது ஒரு இடத்துல என்ன செஞ்சிருப்போம், மிஸ்டேக்கா யாரை பத்தி பேசியிருப்போம், எவ்வளவு தூய்மையாகிறாரு, சரியா? பாவம்ன்ற ஞாபகமே அவருக்கு இல்லை. நம்ம பாவம் என்று எதுவும் செஞ்ச மாதிரி அளவுல பெரிய அளவுல ஞாபகங்கள் எல்லாம் இல்லை என்று சொல்றதெல்லாம் பெருமையின் இன்னொரு வடிவம் இடத்துல எல்லின் முனை அளவிலும் சந்தேகம் கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அடி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு? இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு துஆ கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல துஆவை சொல்லித்தாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, யா அல்லாஹ் எனக்கு நான் அதிகமான அநியாயங்கள் செய்து விட்டேன். யாருக்கு இது? அபூபக்கர் ரலியல்லாஹு துஆ சொல்ல சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அழகான வார்த்தை, இப்ப துல்மன் நாம் எமக்கு அநியாயம் செய்து விட்டோம் என்று வார்த்தையை நம்ம குர்ஆன் சொன்னா சொல்லித்தராக்கு நம்ம சொல்லிக்க மாட்டோம், அதை நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். அநியாயம் அநியாயம் என்றே பாவங்கள் சொல்லப்படுது. பாவங்களுக்கெல்லாம் எமக்கு நாமே செய்து கொண்ட அநியாயம் என்ற வார்த்தை தான் பாவங்களுக்கு என்ன செய்து சொல்லப்படுகிறது. அப்ப இது போன்று அழகான வார்த்தைகளை ஒரு மனிதன் தேடி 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 சொல்ல அல்லாஹு தாலா அவன் தனக்கு அடிமையாகக்கூடிய அந்த தன்மையை அதிகமாக நேசிக்கிறான் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான். அதனால் இது ஒரு மிக முக்கியமான பகுதி. அதுக்கு ஒரு அடிப்படை பாருங்க. இதை நான் சொன்ன இந்த விளக்கத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு அடிப்படை சஹீஹுல் புகாரில ஒன்று ஒன்று ரெண்டு இடங்கள்ல வரக்கூடிய செய்தி நம்ம எல்லாம் படித்திருக்கிறோம். என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாள்ல எல்லா மக்களும் அந்த அகோரமான சூட்டுல என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம மக்கள் எல்லாம் ஓடிக்கின்றிருப்பாங்க. விசாரணைக்காக அவர்களை ஒன்று திரட்டு அதுபோல நரகத்திலே இருக்கக்கூடிய பாவிகளை வெளியேற்றி எடு, மக்களை சொர்க்கத்துக்கு அனுப்பு என்பதற்காக ரசூலுல்லாஹ் ஒரு ஷஃபாத்து செய்வாங்க. அந்த ஷஃபாத்தை பத்தி எல்லாரும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், படித்திருக்கிறோம். அதுல வரக்கூடிய வார்த்தையை பாருங்க, சஹீஹ் புகார்ல வருது, அல்லாஹ் தஆலா அனுமதி தருவான். அல்லாஹ் தஆலா அனுமதி தாரான், அனுமதி தாரான்றதுக்காக இது சும்மா ஒரு ஃபார்மேட்ல அப்படி இருக்கிறதா அப்படியெல்லாம் சொல்லிடவும் கூடாது. சிலருக்கு அப்படி இருக்கு, அது ஒரு வடிவத்தில் அப்படி ஒரு ஒரு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் அப்படி செய்யறான், அப்படியெல்லாம் இல்லை. இந்த உலகத்துல நீ அடிமேண்டு ஏற்றுக்கொள்கின்ற அந்த தகுதிக்கு உனக்கு நான் தாரேன், நீ என்னை புகழு, அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்து கொள்கிறேன் என்றது அல்லாஹ் தஆலா கபூல் செய்வதற்கான அடையாளம் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅகஉ சாஜிதன் லிரப்பி அஸ்ஸ வஜல், எனது இறைவனுக்காக நான் சுஜூதுல விழுவேன். அடுத்த வசனத்தை பாருங்க, தும்ம யஃப்தஹுல்லாஹு அலைய மின் மஹாமிதிஹி வ ஹுஸ்னி ஸனாஇ அலைஹி ஷைஅன் லம் யஃப்தஹு அலா அஹதின் கப்லி. பின்னர் அல்லாஹு தாலா எனக்கு திறந்து தருவான், எனக்கு திறந்து தருவான், அவனை புகழக்கூடிய புகழ்ச்சிகளை எனக்கு திறந்து தருவான். அல்லாஹு தாலா எனக்கு சிந்தனையில போடுவான், நிறைய புகழ்ச்சிகள் அல்லாஹு தாலா போடுவான். வ ஹுஸ்னி தனா, இறைவனை பாராட்டக்கூடிய சிறப்பான வார்த்தைகளை இறைவன் எனக்கு சிந்தனையில தருவான். அவைகள் லம் யஃப்தஹு அலா அஹதின் கப்லி, இதற்கு முன்னால் எவருக்கும் இறைவன் அந்த சிந்தனையை கொடுத்திருக்க மாட்டான். இப்ப சில புகழ்ச்சிகள் அல்லாஹ் எனக்கு புகழ்றதுக்கான வார்த்தைகளை தருவான், இறைவனை புகழ்வதற்கான சில துஆக்களை இறைவன் எனக்கு தருவான், திக்ர்களை தருவான். அவைகள் எவருடைய சிந்தனையிலும் பிறந்திருக்காது. அப்ப அல்லாஹு தாலா தன்னை புகழ்கின்ற வடிவங்கள்ல அழகான வடிவங்களை மனிதனுடைய சிந்தனைகள்ல தோன்ற வைக்கிறான். அப்படி தோன்ற வைப்பதில் சிறப்பான நிலைகள் என்ன செய்து உண்டு. அதை ரசூலுல்லாஹ்களுக்கு அல்லாஹ் ஒரு இடத்துல தான் கொடுப்பான். எங்க? மறுமை நாள்ல அந்த இடத்துல கொடுக்கிறான். இப்ப இதிலிருந்து புகழ்ச்சி என்பது அஹ்மது கரபி அல்லாஹ் உன்னை நான் புகழ்கிறேன் என்றது மாத்திரமல்ல, புகழ்ச்சியில பல வடிவங்கள், அழகுகள், அதுல பலவிதமான துவாக்கள் உண்டு. அது அல்லாஹ் சிலருக்கு திறந்து திறந்து என்ன செய்வான், கொடுப்பான். திறக்கிறான்னு சொன்னா சிந்தனையில திறக்கிறது. அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா திறந்து கொடுப்பான். நமக்கு அந்த துவாக்கள் வசனங்களாக வரும். வராது விட்டா நமக்கு எது பாடமோ எது தெரியுமோ அதை தான் நம்ம என்ன செய்வோம், சொல்லிக் கொண்டிருப்போம். ரசூலுல்லாஹ்களுக்கு அந்த இடத்துக்காக, அந்த ஷஃபாத்துக்காக அல்லாஹு தாலா எனக்கு நிறைய புகழ்களை சொல்ல தருவான், நிறைய பாராட்டுக்களை இறைவனை பாராட்டுவதற்காக சொல்ல தருவான். அது இதுக்கு முன்னால வேற எந்த நபிமார்களுக்கும் யாருக்கும் என்ன செஞ்சிருக்காது, அப்படியான புகழ்ச்சிகள் எனக்கு கிடைக்கும் என்றான். அப்ப ரப்புல் ஆலமீன் சிந்தனையில திறந்து விடுகிறா ஒரு நல்ல அடியானுக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நம்ம அல்லாஹ்வை நெருங்குறோமோ அவ்வளவுக்கு அளவுக்கு அல்லாஹு தாலா புகழ்களை சொல்வதற்கான அதுக்காருடைய சிந்தனைகளை நிறைய தருவான். இப்ப நம்ம அல்லாட்ட தனியாக துவா கேட்கிறோம். துவா கேட்கிற டைம்ல யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்னு நம்ம பாடமாக்கிற துவாக்களையும் கேட்கிறோம். பாடமாக்காமலும் நம்ம அல்லாஹ்வை என்ன செய்றோம், வார்த்தைகளை சொல்லி புகழ்றோம். யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லைன்னு வார்த்தைகளை சொல்றோம். ஆனா நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள் அழகுகள் அல்லாஹ் சிந்தனையில என்ன செய்வான், தந்து கொண்டே இருப்பானதுக்கு இது ஒரு அடிப்படையா இல்லையா? அல்லாஹ் சிந்தனையில திறக்கிறான். இன்னொரு வார்த்தை அதே சஹீஹ் புகார்ல வருது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதாக, வயுல்ஹிமுனி மஹாமித, அல்லாஹ் தஆலா எனக்கு இல்ஹாம் பண்ணுவான். இல்ஹாம்னா உள்ளத்துல உணர்வாக தருவான். இந்த இல்ஹாம் என்றது ஒரு அழகான ஒரு தலைப்பு. உள்ளத்தில் இறைவன் ஏற்படுத்தும் உணர்வுகள் என்றது இல்ஹாம். அது ஒரு அழகான தலைப்பு. அது அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றா, அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. உள்ளத்திற்கு அல்லாஹ் தஆலா அது எது கெட்டது எது நல்லது என்பதை அல்லாஹ் இல்ஹாம் பண்ணி இருக்கிறான். இல்ஹாம் பண்ணி இருக்கிறான்னா நமக்கு தெரியாம அது வரும், நமக்கு தெரியாம அது வரும். அதே போல ஹதீஸ்ல நாம பார்க்கிறோம், யுல்ஹமூன தஸ்பிஹ கமா உல்ஹிமு அன்னஃபஸ. இந்த உலகத்தில் மூச்செடுப்பது எப்படி இல்ஹாம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அது போல சொர்க்கத்தில் அவர்களுக்கு தஸ்பீஹ் இல்ஹாம் பண்ணப்படும். அப்படின்னா அது மூச்சு மாதிரி அது வந்துகிட்டே என்ன செய்யும், இருக்கும். அதுல ஒன்றுதான் வயுல்ஹிமுனி மஹாமித், நான் புகழுவேன், அது எனக்கு பிறந்து கொண்டே இருக்கும், அது எனக்கு பிறந்து கொண்டே இருக்கும் உள்ளத்துல. அந்த மாதிரி அல்லாஹ் எனக்கு இல்ஹாம் பண்ணுவான். அஹ்மதுஹு, ரசூலுல்லாஹ் சொல்றான் நான் புகழுவேன். அதுல முக்கியம் என்ன, இப்ப அந்த புகழ்ச்சி ரசூலுல்லாஹ்ங்களுக்கு தெரியும் தானே. அப்ப இந்த உலகத்திலே புகழலாமே ரசூலுல்லாஹ்ங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி தரலாமே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஹ்துருனியல் ஆன், எனக்கு இப்ப அது எதுவுமே தெரியாதுன்றாங்க. இப்ப எனக்கு எந்த ஞாபகமுமே என்ன அதை பத்தி இல்லை. அது எப்படியெல்லாம் நான் அந்த அல்லாஹ்வை புகழுவேன் என்ற அறிவு என்னிடத்துல என்ன இப்ப இல்லை. அந்த புகழ்ச்சிக்குடைய வார்த்தைகள் இப்ப எனக்கு வராது அப்படின்றாங்க. அப்படி என்றால் நபிகளார் நினைத்தால் கூட இந்த உலகத்துல அப்படி அல்லாஹ்வை என்ன செய்ய முடியாது, புகழ முடியாது, அப்படி அல்லாஹ்விடத்துல கேட்க முடியாது. அப்படியான சிந்தனை அல்லாஹ் அப்ப தருவான். இப்ப எனக்கு என்னது ஞாபகம் இல்லை. இன்னும் ரசூலாங்களாவது அல்லாஹ் அப்படி புகழலாமே, அப்படி கேட்கலாமே, நபிகளாருக்கு கூட தெரியாது. அப்படி என்றால் இந்த உலகத்துல மலக்குமார்கள் இறைவனை துதிப்பதை போல யாருக்கும் துதிக்க முடியாது. மலக்குமார்கள் இறைவனை புகழ்வது போல யாருக்கு என்ன செய்ய முடியாது, புகழ முடியாது. இறையச்சத்துக்கு நெருக்கமான நபிமார்கள் அல்லாஹ்வை புகழ்வது போல பிரார்த்திப்பது போல வேற யாருக்கு என்ன செய்ய முடியாது, அந்த வார்த்தைகள் தெரியாது. அது மாதிரி தான் ஒருவருடைய இறையச்சத்துக்கு ஏற்ப அது என்ன செய்யும், வளர்ந்து கொண்டே வரும். ஒரு மனிதன் உண்மையிலேயே தனக்கு உபகாரம் செய்பவனை சந்தோஷப்படுத்த நினைப்பான். அல்லாஹு தாலா எங்களுக்காக மகிழ்கிறான், எங்களுக்காக சந்தோஷப்படுறான். மகிழ்ச்சி அவனில் எதையும் கூட்ட போவதும் இல்லை, எதிலும் குறைக்க போவதும் இல்லை. ஆனா மனிதர்கள்ட்ட நம்ம செய்யறோமா இல்லையா? என்ன புள்ள நமக்கு சந்தோஷமா ஒரு வார்த்தை பேசினா நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். அப்ப படைச்ச ரப்ப நம்ம, அதாவது அவன் எங்கள் மீது ரிலா கொள்வதற்காக, திருப்தி கொள்வதற்காக நம்ம வார்த்தைகளை தேடி தேடி அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றது மிகச் சிறப்பு. ஆனால் அதுல வந்து அதாவது வலா தஅதது, வரம்பு மீறக்கூடாது. வரம்பு மீறுவது என்பது இறைவனுக்கு முன்னால கவிதை படிக்கிற மாதிரி துவா கேட்கிறது, வசனம் வசனமாக என்ன புலமைப்படுத்தி பேசுற அப்படி அல்ல. அந்த வார்த்தைகள்ல ஒரு நளினம், ஒரு இயற்கை, ஒரு இயல்பு இருக்கணும். அதுல வந்து நீங்க கட்டி படிச்சு என்ன அதை வந்து திறமை நிரூபிக்கிற மாதிரியான துவாக்களா இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் இயல்பாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புல ஒரு அழகான புகழ்ச்சி என்றது போல இருக்கணும். அது உங்களோட சிந்தனையில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதன் சிந்தனைக்கும் தருவான்.
நல்ல மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிறான், எங்களுக்கும் தருவான். இதுல எதுவும் நம்ம யாருக்கும் கட்டாயப்படுத்த இயலாது. இப்படி கேளுங்கன்னு என்ன செய்யலாது, கட்டாயப்படுத்த. ரசூலுல்லாஹ்வோட துஆக்களாக இருந்தாலே தவிர மற்றவர்களுக்கு நல்லதா இருந்தா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம துவாக்கள் அதை என்ன செய்யலாம், நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால தான் சில தைஃபான ஹதீஸ்ல வரக்கூடிய துவாக்களையும் அறிஞர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த நேரத்துல சொன்னாங்க, இத்தனை முறை சொன்னாங்க என்று நீங்க அதை எடுக்காம, பலகீனமான ஹதீஸாக இருந்தா அதை எடுக்காம அதுல நல்ல வார்த்தைகள் இருந்தா நீங்க என்ன செய்யலாம், உங்களோட துவாக்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்வதற்கு அதுதான் காரணம். இந்த ஒரு அதாவது அதாவது இந்த அடிப்படை நம்ம புரிஞ்சிட்டோம்னா, ஏன்னா நிறைய பேர் துவா திக்கர்களை புரிஞ்சிருப்பாங்க, இந்த அடிப்படையை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சிட்டோம்னா சில முக்கியமான ரசூலுல்லாஹ்வோட துவாக்களை நம்ம விரும்பி ஏன் கேட்கணும்ன்றது இப்ப புரிஞ்சு கொள்வோம். இதை நம்மளும் கேட்கலாமே நினைக்க கூடாது. ரசூலுல்லாஹ்வோட வார்த்தையில நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், அழகான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை நம்ம சொல்றது மிகவும் சிறப்பாக என்ன செய்யும் தெரியும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.